Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நடிகர் ராம்கி அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடிகனாகணும் தான் உள்ளே வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டண்ட்டாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி அசிஸ்டண்ட்டாக இருக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள் அந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் சார் மற்ற எல்லோரும் நிறைய நடிகர் நடிக்கிறாங்க. அதில் அசிஸ்டண்ட்டாக ட்ராலி தட்டிக்கிட்டு இந்த மாதிரி வேலைகளை தான் நான் ஆரம்பத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஊமை விழிகள் படத்தில் நான் ஃபுல் டேஸ் ஒர்க் பண்ணேன் அவர் கூட. ஏன்னா அந்த படம் முடியுத வரைக்கும் ஆபாவன அந்த சாரோட படித்து முடிச்சுட்டு அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன். அதில் விஜயகாந்த் சார் நல்லா பழக்கம், நம்ம கூட நல்லா பழகுவார். தம்பி தம்பி ஏய் அப்படிம்பார். அந்த சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கனத்த குரல் சிம்ம குரலாக தான் கேப்டன் சார் பேசுவார். அப்படி பயந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டயத்துக்கு பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு அந்த படம் ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்தது ஊமை விழிகள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணாங்க உழவர் மகன். அந்த உழவர் மகன் படத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம். அந்த நேரத்துலையும் கேப்டன் விஜயகாந்த் சார் கூட உழவர் மகன் ஒர்க் பண்ணி அதுலேயும் அசிஸ்டண்டாக இருந்து திரும்ப ட்ராலி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியே தான் என்னோட போக்கெல்லாம் போச்சு. அதுலேயும் கேப்டன் சார் கூட நல்லா பழகினேன், நல்லா இருந்தேன். அவர் கூட நல்லா தம்பி நல்லா பேசுவார். சார்னு தான் மரியாதையாக சார் இந்த சார் வாங்க சார் அப்படின்னு தான் கூப்பிடுவேன். அவரும் நம்ம கூட நல்லா கூப்பிட்டு என்னன்னு சொல்லி நல்லா பேசக்கூடியவர். அந்த கனத்த குரலாக பேசி அப்படி போயிட்டு இருக்க காலகட்டத்தில் திரும்ப ஒரு படம் பண்ணணும், ஹீரோவை பண்ணணும் காலகட்டத்தில் திரும்ப ஒரு வாய்ப்பு வரும்போது தான் கேப்டன் விஜயகாந்த் அவரு கூட செந்தூர பூவேன்னு அந்த படம், அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி ஹீரோவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அப்படியே இது பண்ணாங்க. நம்ம நம்ம அசிஸ்டண்டாக இருந்து அதுக்கு அடுத்தது போய் கேப்டனுக்கு அசிஸ்டண்டாக இருந்து தான் அதுக்கு படம் தான் நான் ஹீரோவே ஆனது. முதல் விஷயங்கள் செந்தூர பூவையில் அதுக்கடுத்து என்ன ஒரு ஹீரோவாக, ரெண்டாவது அவர் தம்பி இது பண்ணுற மாதிரி அவர் லவ் ஸ்டோரியை சொல்லி அதில் எனக்கு போட்டாங்க. எனக்கு அதில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. நான் விஜயகாந்த் சார் கூட ஒர்க் பண்ண மூணு படங்களும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ஹிட்டை கொடுத்த படமாக தான் இருந்துச்சு. இதில் என்னென்னா அந்த செந்தூர படம் இரநூறு நாள் ரொம்ப பிரம்மாண்டமாக கலெக்ஷன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. வெள்ளி விழாலாம் கொண்டாடினோம். அவர் கூட ஒர்க் பண்ணும் போதெல்லாம் சரி. அது இன்னொரு விஷயம் என்னென்னா அவர் கூட வேலை பார்க்கும்போது கேப்டன் சாரை பொறுத்த வரைக்கும் ஏய் அந்த லைட்லாம் மேலே மூஞ்சில் படப்படாது அப்படிம்பாரு. என்னன்னா அவருக்கு பளிச்சுன்னு அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறாரு. அவர் வந்து அப்படி ரியலாக நடிக்கக்கூடிய ஆள், மேக்கப் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவார். லைட்டாக டச் பண்ணிக்கிறாரு. அவரை கூப்பிட போனால் போக மாட்டார். ஏய் என்னடா ரெடி ஆகிட்டானா அப்படி இப்படின்னு தான் பேசுவார். நம்ம போய் மரியாதையாக கூப்பிட்டோம்னா சார் ரெடி ஆயிடுச்சு சார் அப்படின்னு ராமிக் சார் போய் கூப்பிடுவாராம். அப்போது கேப்டன் வருவாராம். அப்படி ஒரு பண்பான ஒரு நல்ல மனிதன் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் கூட பயணித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரு கூட மூணு படத்தையும் ஹிட்டை கொடுத்து ஹீரோவான பிறகு நான் ஹிட் ஆனது. அதுக்கு பிறகு பிரபு சார் கூட நடித்து அப்படியே பிரபலமாகி ஹிட்டாகி அப்படியே டாப்பில் போனது தான் எனக்கு படங்கள். ஆரம்பத்தில் நான் ட்ராலி தள்ளிக்கிட்டு கேப்டன் சார்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்து தான் அதுக்கு பிறகு தான் முன்னுக்கு வந்தேன்னு சொல்லி ராம்கி சொல்லியிருக்கிறாரு. கேப்டனை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். Okay friends, next next.